நான்காம் திருமுறை திருநாவுக்கரசர் அருளியது. சொற்றுணை வேதியன். நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. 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 சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. நற்றுணையாவது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. பூவினுக் கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக் கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினுக் கருங்கலம் கோட்டமில்லது நாவினுக் கருங்கலம் நம சிவாயவே. நாவினுக் கருங்கலம் நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உன்னிய புகிலவை ஒன்றுமில்லையாம் பண்ணிய உலகினிற் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நம சிவாயவே. நன்னி நின்றறுப்பது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. இடுக்கண் பட்டிருக்கினும் இறந்தியாரையும் விடுக்கிற்பிரானென்று வினவு ஓமல்லோம் அடுக்கற் கீழ் கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நம சிவாயவே. நடுக்கத்தை கெடுப்பது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்த நற்கு அருங்கலம் அருமறையாரங்கம் திங்களுக்கருங்கலம் திகழு நீன்முடி நங்களுக்கருங்கலம் நம சிவாயவே. நங்களுக்கருங்கலம் நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கலால் நலமிலன் நாடொரு நல்குவான் நலன் குலமிலராகிலும் குலத்திற்கேற்பதோர் நலமிக கொடுப்பது நம சிவாயவே. நலமிக கொடுப்பது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடினேன் சென்றருவங்காண்டலும் நாடினேன் நாடிற்று நம சிவாயவே. நாடினேன் நாடிற்று நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. நல்லக விளக்கது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறி ஏச்சர நாதல் திண்ணமே. அந்நெறி ஏச்சென்றங்கடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறி ஆவது நம சிவாயவே. நன்னெறி ஆவது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பதேத்தவல்லார்தம கிடுக்கனில்லையே. ஏத்தவல்லார்தம கிடுக்கனில்லையே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. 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 ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. இது சமணர்கள் கல் தூணில் கட்டி கடலிலே வீழ்த்திய போது ஓதி அருளியது. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம்.